மனச்சோர்வு அப்படிங்கிறது வந்து ஒரு நம்ம மனசில் வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயமா மாறும்பொழுது நம்மளால் அதை தாங்கிக்க முடியாமல் அந்த மனச்சோர்வு வரும். அதாவது டிப்ரெஷன் அப்படிங்கிறது. நம்ம நினச்சிட்ருக்கோம் மனம் மட்டும்தான் டிப்ரெஷன் சம்மந்தப்பட்டது அப்படின்னு. உண்மையை சொன்னால் உடலும் சம்மந்தப்பட்டது. உங்களுக்கு விட்டமின் டி குறைவாக இருந்தால், இல்லை B12 கம்மியாக இருந்தால், இல்லை ஹீமோக்ளோபின் கம்மியாக இருந்தால், இல்லை விட்டமின் குறைபாடுகள், வேறு ஏதாவது நியூட்ரிஷன் குறைபாடுகள், உடலில் சத்து குறைபாடுகள் இருந்தால், இல்லை தூக்கம் சரியில்லாட்டி, எல்லாமே மனசோர்வுக்கு காரணம். இதை தாண்டி நம்மால் தாங்கிக்க முடியாத எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும்பொழுதும் மனசோர்வு ஏற்படும். இல்லை ரொம்ப கூடுதலாக வேலை அழுத்தங்கள் அந்த மாதிரி இருந்தாலும் மனசோர்வு ஏற்படும். இதை எப்படி ஹேண்டில் பண்ணுன்னா, முதல்ல நம்ம வந்து உடல்நிலை சரியாக இருக்கான்னு பார்க்கணும். நம்மளோட ரத்த மாதிரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட இதெல்லாம் சரியாயிடும். அடுத்து நான் முக்கியமாக எப்போதும் சொல்கிறது கட் ஃப்ளோரா. கட் ஃப்ளோராவில் வந்து முக்கியமாக இந்த செரோட்டினின் அப்படிங்கிற ஒரு இது நியூரோ டிரான்ஸ்மிட்டர் வரும். அது வந்து நல்லா சுரக்கணும் அப்படின்னா நம்மளோட வயிறு கரெக்டாக இருக்கணும். அதற்கான நல் உணவு, அதாவது ஜங்க்கு இங்கு அதெல்லாம் சாப்பிடாம நல் உணவு சாப்பிடணும். இதை தவிர்த்து நல்லா தண்ணி குடிக்கணும். நான் என்னோடய ப்ரிஸ்கிரிப்ஷனில் எப்போதுமே சொல்லுவேன், நான் முதல்ல எழுதுகிற ஒரு மெடிக்கேஷன் என்ன அப்படின்னா வாக்கிங், நடை. மனசோர்வுக்கு நல்ல மருந்து அப்படின்னா எவ்வளோ நடக்க முடியுமோ அவ்வளோ நடங்க. மினிமம் 10,000 ஸ்டெப்லேருந்து 20,000 ஸ்டெப் வேணாலும் நடங்க. நிறையா நடந்துக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் சோஷியலைஸ் பண்ணுங்கள், நல்லா சோஷியலைஸ் பண்ணலாம். அதன் பின் மனசோர்வுக்கான காரணத்தை எழுதி பாருங்கள். இது ஏன் நான் வந்து இப்படி இருக்கேன்? காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு ஜேர்னல் பண்ணுங்கள். நீங்கள் எனர்ஜியாக இருந்தப்ப ஒரு ஜேர்னல் பண்ணி வச்சுருப்பீங்க, யோசிங்க. அதுக்கும் இந்த மனசோர்வு நேரத்துக்கும் என்னென்ன வித்தியாசம் அப்படின்னு ஒரு நாள் எல்லாத்தையும் எழுதுங்க. ரெண்டாவது நாள் எந்த விஷயம்லாம் நீங்கள் நினைக்கும் பொழுதோ இல்லை யாரோ ஒருத்தர் செய்யும் பொழுதோ உங்களுக்கு மனசோர்வு ஏற்படுது, அதாவது ஸ்ட்ரெஸ்ஸஸ் அப்படிம்போம், அதாவது ட்ரிக்கர்ஸ். உங்களுக்கு ஏதோ ஒன்று ட்ரிக்கர் ஆகும், ஏதோ ஒரு இடத்துல அந்த ட்ரிக்கர் வரும். அது எங்கன்னு பாருங்கள். இந்த ட்ரிக்கர் வரும்பொழுது நம்மளோட எண்ணங்களை மாற்றணும். இன்னொன்று முக்கியமாக நம்பிக்கைகளை மாற்றணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஒரு ஸ்பௌஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க கரெக்டாக இந்த டயத்துக்கு வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைப்போம். அவங்க டெய்லி அந்த டயத்துக்கு வர முடியாது. இதை வந்து தினம் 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 ஒரு குழப்பம் கொண்டு வந்து அதை கூட ஒரு பெரிய விஷயமாக்கி சிலர் வந்து மன அழுத்தத்துக்கு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு ஆளாகிறாங்க. அந்த மன அழுத்தத்தை கவனிக்காதனால அது மனசோர்வு வரைக்கும் போகுது. இதை மாதிரி நிறைய விஷயங்கள், வேலைகள் விஷயம், அது இது இது செஞ்சாதான் ரைட்டு, இது செய்யறதெல்லாம் தவறு அப்படின்னான ஒரு நம்பிக்கை நம்மள்ட்ட இருக்கும். நம்ம குழந்தை படிக்கணும், நல்ல ரேங்க் வாங்கணும். குழந்தை வந்து ஒரு விளையாட்டில் ஈடுபட்டாலோ அது ஈடுபட்டாலோ நம்மளால் தாங்கிக்க முடியாது. இந்த மாதிரியான, நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், பெரிய பெரிய எக்ஸாம்பிள் இருக்குது, சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கும். இல்லை இன்றைக்கி அவன் பொறுப்பு இல்லாமல் இருக்கான், அவனை மாற முடியும், நம்மளால் மாற்றுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்க முடியும், அவன் நல்லா வந்துடுவாங்க, இவங்க நல்லா வந்துடுவாங்க, நம்ம பசங்க அடுத்த நிலைமைக்கு வந்துடுவாங்க, நம்மளோட ஸ்பௌஸ் வந்து நல்ல நிலைமைக்கு வருவாங்க, இல்லை நம்மளை நம்ம மாற்றிக்க முடியும். நம்ம அவங்க எப்படி ஒரு ஆக்ஷன் இருந்தாலும் சரி, நம்மளை சுற்றி இருக்கிற ட்ரிக்கர்ஸ் எப்படி இருந்தாலும் சரி, நம்ம அதுக்கு பாதிக்கப்படாத அளவுக்கு நம்மளை மாற்றிக்க முடியும் அப்படிங்கிற முதல் விஷயம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை முதல்ல நம்ம மாற்றணும். இப்படி இருந்தால் தான் வாழ்க்கை அப்படின்னு இருந்தால் அப்படி அந்த வாழ்க்கை யாருக்குமே அமையறதில்லை. அதுதான் மனசோர்வுக்கான முதல் அடிப்படை காரணம். இப்படியும் வாழ்க்கை இருக்கும், இப்படியும் இருக்கும், மனிதர்கள் இப்படியும் இருப்பாங்க, அப்படியும் இருப்பாங்க அப்படிங்கிற அந்த அக்செப்டன்ஸ், ஹையஸ்ட் அக்செப்டன்ஸ் ரேட்டு. அதுக்காக பணிஞ்சு போகணும்னு நான் சொல்லலை, துணிவாக இருக்கணும், நம்ம செய்யறதை செய்யணும். அதே சமயம் என்ன விஷயம் வந்தாலும் சமாளிக்கிறோங்கிற அக்செப்டன்ஸ் வரும்போது இந்த மனசோர்வை ஆரம்பத்திலே நம்ம சரி பண்ண முடியும். அடுத்து இந்த நம்பிக்கைகளை நம்ம சரி பண்ணுற மாதிரி நம்மளோட திங்கிங் ப்ராசஸை சரி பண்ணணும். திங்கிங் ப்ராசஸ் மாறாமல் மனசோர்வு மாறாது. இந்த திங்கிங் என்ன ஆகும் அப்படின்னா, அது அந்த விஷயம் வந்து அதாவது அவங்க என்னை திட்டிட்டாங்க, இப்படி தான் திட்டியிருப்பாங்க, திட்டிட்டாங்க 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 திட்டிட்டாங்க, அவங்க எப்படி என்ன திட்டலாம், எப்படி என்ன பேசலாம், அவங்க பேசினா இப்படி ஆச்சு, அப்படி ஆச்சு, இப்படி ஆச்சு, இப்படி ஆச்சு, இப்படி ஆச்சுன்னு அந்த ஈரை பேனாக்கி பேனை பெருமாளாக்கி இவ்வளோ பெருசு கொண்டு வந்து அதை தலை ஃபுல்லாக உருவாக்கி தலையை வலிக்க வச்சு அப்படியே ஸ்ட்ரெஸ் ஆக்கி தேவையா? ஆமாம் திட்டிட்டாங்க, ஆனால் நம்ம என்ன குறைஞ்சி போயிட்டோம், சரியா போச்சுல, நம்ம வேலையை பார்ப்போம், வேணும்னா மன்னிப்பு கேட்டுட்டு வரட்டும், இல்லாட்டி பேசாமல் இருப்போம், உணர்ந்தால் உணரட்டும், முடிஞ்சால் நம்ம திரும்பி பேசுவோம், முடியாட்டி பேச போகிறதில்ல, இவ்வளோ தானே. இதுக்கு மேலே இதில் யோசிக்க என்ன இருக்குது? ரொம்ப சிம்பிளிஃபைடாக உங்களோட எண்ணங்களை வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெஸ்ஸு, மனசோர்வு இப்படிலாம் நம்ம பேச வேண்டிய விஷயமே இல்லாமல் நம்ம போயிடலாம். நம்ம உடல் நலத்தை நல்லா ஆரோக்கியமாக, நல்ல உணவுகள், நல்லா தண்ணி குடிங்க, நல்லா வாக்கிங் போங்க, இல்லாட்டி நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நல்ல எண்ணங்களை வச்சுக்கோங்க. நம்மளோட நம்பிக்கைகளை சரி செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு டயத்துலையும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வாழ்க்கையில் புதுசு புதுசாக உருவாகும், அதை சரி செஞ்சுக்கிட்டே வாங்க. ரொம்ப அழகான வாழ்க்கை, ரொம்ப சின்ன வாழ்க்கை வாழ்ந்துடலாம்.